நேத்து நைட் என்ன, நேத்து ஈவினிங் என்ன பேசுறீங்க? நான் வர முடியாது, என்ன செய்வ பாத்துக்கலாம் போ அப்படின்னு பேசுற. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏன் போய் நிக்கிறீங்க? வர முடியாது போங்கன்னு சொல்ல வேண்டியதானே? நீங்க தான் பெரிய வீரனாச்சு.
இல்ல நேத்து அப்படி சொன்னாரு.
அப்போ தெளிவா என்ன தெரியுதுன்னா, உன்மேல் உங்களுடைய கையில் சுத்தம் இருந்தால் கரை இல்லை, என்னுடைய கையில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னா நீங்க ஏன் இவ்வளவு கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்குது? ஒரு கேள்வி.
அதனால இந்த ஆவுன்னா அந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி சண்டை போடும்.
வேற பொண்ணா கிடைக்கலன்னுங்கிற வார்த்தைக்கு பின்னாடி அந்த கட்சியில எத்தனை பெண்கள் இருக்காங்க, அந்த கேள்வியும் இருக்கா இல்லையா? ஒரு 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 வார்த்தையை இவ்வளவு பெண்கள் இருக்கிற இடத்துல இப்படி பேச முடியுமா?
ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கற்களிச்ச சாதனையாளர் நானா தான் இருப்பேன் அப்படிதான். ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கற்களிச்ச சாதனையாளர் நானா தான் இருப்பேன் அப்படிதான்.
இப்படியெல்லாம் நீங்க வந்து பேசுகிற நபர் எந்த அளவிற்கு விரசத்தின் உச்சம். நீங்க பொது வெளியில சாதாரணமா யார்கிட்டயுமே பேச முடியாது. இந்த நபர் இந்த விஷயத்தை பற்றி விளக்கம் கொடுக்கிறேன் பேசுறேங்கிற பேர்ல பேசுவது ஒவ்வொன்றுமே இவ்வளவு
வயசுக்கு வந்தோடனே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க மனநிலை என்ன? யோ என்னமோ அப்படியே கல்லூரியில படிச்சிருந்த பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி.
அந்த நீதிபதியை இவ்வளவு எகத்தாளமா நீங்க பேசுறீங்கன்னா நான் அதான் சொல்றேன், இது வெறுமனே ஒரு நீதித்துறையின் நீதிபதியின் மேல், ஒரு இளந்திரையன் அப்படிங்கிற நீதிபதியின் மேல் வைக்கிற குற்றச்சாட்டு அல்ல, இது நீதித்துறையின் மேல் வைக்கிற குற்றச்சாட்டு.
அதை என்ன அதை அப்படியே வச்சு இல்லை இப்படி கட்டம் போட்டு பூஜையில மாட்டிக்கணுமா? நீ உன் அழைப்பானைய உன் சம்மனை இது என்னன்னு சொல்லுங்க. இது எந்த மாதிரி அணுகுமுறை? நீ எதுல நேர்மையா இருந்திருக்க, இதுல இவ்வளவு துடிக்கிறப்ப?
அப்ப போய் உட்கார்ந்து கிழிச்சிட்டு இருப்பானா? அப்போ நீங்க சொல்லுகிற பதிலே நீங்க எவ்வளவு ஏமாத்துறீங்க, இத கேட்டாலே நீங்க உங்க வாயை காட்டி கொடுத்துரும் அப்படின்னு தான் இருக்குது.
2 கோடியா? யார்கிட்ட இருக்கு?
2 கோடி வரைக்கும் நடிகர் வழக்கை வாபஸ் வாங்குறதுக்காக கொடுக்கப்பட்டதா?
யார்கிட்ட இருக்கு 2 கோடி? அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு? அப்படி அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியமும் இல்லையே.
நீங்க 50,000 ஒரு அந்த வீடியோவை பார்த்தா 50,000 ரூபாய் கொடுத்துருவாங்களாம். அந்த அளவுக்கு கரிசனமா பேசுதுன்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு நீங்கள் இருக்கணும்.
இல்ல இல்ல ஒரு பக்கம்
அப்ப எந்த ஒரு பிரச்சனையுமே குற்றமே இல்லாம அந்த பணத்தை நீங்க எப்படி கொடுப்பீங்க?
எங்க வீட்டுல வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த காலம் வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னு சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். உதவின்னு கேட்கும்போது எது கொடுத்து தொலைக்கிறதா?
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திடீர்னு பாத்தீங்கன்னா சீமான் பேச்சு 2-3 நாட்களாக பேசும் பொருளா மாறி இருக்கு. நேற்று ஆஜராகவே மாட்டேன்னு சொன்னார் சீமான், ஆனால் இன்று ஆஜராகிருக்கிறார் அப்படின்ற தகவல் வெளியாகிறது. வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் பாத்தீங்கன்னாக்கா பலத்த போலீஸ் பாதுகாப்பு போட்டுப்பட்டிருக்கு. இதுக்கிடையே பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா அவர் பேசிய பேச்சு பெரிய பேசும் பொருளா மாதிரி இருக்கு. என்னன்னா, நான் என்ன சோளக்காட்டுக்கு இருந்த பொண்ணை குண்டு கட்டா தூக்கி போய் கற்பழிச்சேன், இதெல்லாம் ஒரு மேட்டரான்ற மாதிரி பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு பெண்கள் மத்தியிலேயே. இதெல்லாம் சேர்த்து எப்படி புரிந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது ஒரு ஒரு குற்றவாளி ஒரு குற்றத்தை பண்ணிட்டு அந்த குற்றத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக 15 வருடங்கள் ஒரு கேஸை இழுத்தடிப்பு செஞ்சுட்டு விஷயம் நடக்குது. உங்க மேல குற்றம் சாட்டப்படுறீங்க, நீங்க வந்து சம்மன் அனுப்புனா போய் பார்த்து இதாங்க பிரச்சனை, இது இது நடந்ததுங்க, இது இப்படிதான், நான் நல்லவங்க அப்படிதான் ப்ரூவ் பண்ணாதான் இது உண்மையிலே தெனாவட்டா பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கு. கூப்பிட்டா போய் அதுக்கான சரியாக நடந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு உரிமை இருக்குது. அறத்தோடு நடந்துகிட்டீங்கன்னா அறச்சீற்றம் வருவதில் நியாயம் இருக்குது. பண்ணது ஃபுல்லா அயோக்கியத்தனம். ஆனா நீங்க பேசுறது அறச்சீற்றத்தோட பேசுறீங்க. ஏதோ 15 வருஷமா இழுத்தடிப்பு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறீங்க. இழுத்தடிப்பு செஞ்சது நீ. ஒரு பொம்பளைய கற்கலைப்பு செஞ்சது மட்டும் இல்லாம அவளை பயன்படுத்திக்கிட்டது மட்டும் இல்லாம இழுத்தடிப்பு செஞ்சது நீ. அது செஞ்சது மட்டும் இல்லாம என்ன சொல்றாப்புல, அத்தனை பெண்களை கொண்டாந்து வச்சிருக்கிறாருங்க. எப்பெல்லாம் வந்து vijayalakshmi கேஸ் பிரச்சனை ஆகுதோ அப்பெல்லாம் பெண்களை கொண்டாந்து, ஏன்னா கேள்வி கேட்கிறவங்க எக்கு தப்பா கேட்க முடியாது இல்ல, அதனால பொம்பளைங்களை பின்னாடி கூப்பிட்டு வச்சுட்டு பேசுறது. சரி, அவங்களுக்கு ஒரு நாகரிகம் இருக்கு, எந்த வித தப்பான வார்த்தைகளும் பேசாம அவங்க கேள்வியை பகுமானமா கேட்கறாங்க. நீங்க என்ன பேசுறீங்க? ஒரு வருஷத்துல 7 முறை கருக்கலைப்பு பண்ணேன்னு சொல்றாங்க. உலகத்திலே அப்படி ஒரு சாதனையை படைச்சவன் நானாதான் இருக்க முடியும்னு சொல்லி இவ்வளவு பெரிய ஒரு வக்கிரமான ஒரு விஷயத்தை ஜோக்கா எப்படி அடிக்க முடியும்? அத்தனை பெண்கள் பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே இந்த இதுல இருந்து வெளியில போனவர்கள் ஒருத்தர் பேசினாரு, இவருடைய நிர்வாகிகள் ஒருத்தர் பேசினாரு, இந்த கட்சியில நான் இருக்கிறேன், வெற்றிக்குமரன் சொன்னாரு, இந்த கட்சியில நான் இருக்கிறேன், இவன் தான் என்னோட தலைவன் நான் வெளியில சொல்ல முடியலங்க, அசிங்கமா இருக்கு, என் பொண்டாட்டி திட்டுறா, இப்படிப்பட்ட ஒரு கேடு கட்டவன உன்னுடைய தலைவன் சொல்றியேன்னு கட்சியிலிருந்து வெளியில போனவர், உள்ள இருந்து பொறுமையில் தாங்காம வெளியில போனவர் சொல்றாரு. இன்னைக்கு இத்தனை பெண்களை பின்னாடி விட்டுட்டு நீங்க பேசுறீங்க. பேசுறது மட்டும் இல்ல, அங்க அத்தனை ஒவ்வொரு விஷயத்தைக்கும் பொம்பளைய கொண்டு வந்து நீ முன்னாடி நிறுத்துற. ஒண்ணு இஷ்யூ வரும்போது அவங்க மனைவி வந்து உள்ள விழுறாங்க, இன்னொன்னு அந்த காவலாளியுடைய மனைவியை கொண்டாந்து பேச வைக்கிறாங்க. பாருங்க, எல்லா இதுக்கும் பின்னாடியும் பெண்கள்னா ஒரு பெண்கள் சென்டிமெண்ட் இருக்குதா? அப்புறம் பாத்திமா பர்கானாவா அந்த ஷாகுல் ஹமீதோட பொண்ணு, அவரு போய் அந்த அம்மா பேசுது, எங்க அண்ணன் மேல அங்க நடந்ததை பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லி அங்க நடந்த பிரச்சனைகளுக்கு முட்டு கொடுத்து இப்படி ஒரு பெண்ணை கொண்டு வந்து பேச வைக்கிறது. அப்புறம் அங்க வந்த போலீஸ்காரங்க கிட்ட ஒரு பெண் வாதாடுறாங்க, அது எப்படிங்க நீங்க ஒரு பெண் உள்ள இருக்கும்போது நீங்க பாதுகாப்பை மீறி நீங்க போய் உங்களுக்குள்ள சம்மதம் கொடுக்க போவீங்கன்னு அப்படி பேசுறாங்க. அதாவது நடந்தது ஒரு பொம்பளை, ஒரு பெண்ணுக்கு எதிராக நடந்த வன்முறை. அந்த பெண்ணை கட்டிக்கிடுறேன்னு சொல்லி ஏமாத்தி நடந்த கேஸ் இதுதான் கேஸ். நீங்க இதை வந்து நிரூபிக்கலன்னு பேசுறீங்க. நிரூபிக்கிறதுக்கு நீங்க நடத்துகிற விதம் இருக்கு இல்லையா? நீங்க தப்பிச்சு தப்பிச்சு ஓடுவதை பார்க்கும் போதும், நீங்க இத்தனை காலம் இழுத்தடித்ததை பார்க்கும் போதும், சமரசங்களுக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தும் போதும், 2 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி நீங்க பைசா பண்ணுவதற்கு இப்ப கூட முயற்சி பண்ணிருக்கீங்க. இன்னும் கூடுதலா என்ன சொல்றாப்புல, சரிங்க 2 கோடிலாம் சொன்னா அதெல்லாம் இல்லைங்க, நானே திருக்கோடியில் நிக்கிறேன் அப்படின்னு ஒரு டயலாக சொல்லிட்டு, சரிங்க மாசம் 50,000 ரூபாய் கொடுத்தீங்களாமே அது உண்மையா அப்படின்னு கேக்குறதுக்கு, அந்த வீடியோவை பார்த்தா தம்பி நீங்களே கொடுத்துருவீங்க, அவ்வளவு பவ்யமா பகுப்பா.
ஆமா.
ஏண்டா 50,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அந்த கேமராமேனோ அல்லது அந்த ரிப்போர்ட்டரோ மாசம் 30,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தா பெரிய விஷயம். அவர் தன்னுடைய குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் கூட ஒரு பலூனு சாப்பாடு பண்டங்கள் வாங்கி கொடுக்க முடியாது. நீங்க 50,000 ஒரு அந்த வீடியோவை பார்த்தா 50,000 ரூபாய் கொடுத்துருவாங்களாம். அந்த அளவுக்கு கரிசனமா பேசுதுன்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு நீங்கள் இருக்கணும்.
இல்ல இல்ல, ஒரு பக்கம்
அப்ப எந்த ஒரு பிரச்சனையுமே குற்றமே இல்லாம அந்த பணத்தை நீங்க எப்படி கொடுப்பீங்க?
50,000 கொடுத்ததாக அவர் ஒத்துக்கிறாரு. ஒரு பக்கம் அவர் மனைவி கையில் இருந்து 50,000 நாங்க கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்களே.
அதுதான் இப்ப இந்த முன்னுக்கு பின் முரணானதும், அதாவது லாஜிக்கே இல்லாதவங்க பேசுறதுமே இவர்களை பட்டவர்த்தனமாக குற்றத்தை ஒத்துக்கொள்ள வைக்குது. நீங்க நல்லா கவனிங்க. அங்க ஏங்க கிழிச்சிங்கன்னு கேட்டா நான் தான் கிழிச்சு வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு கிழிச்சு வர சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, கிழிச்சு வந்து நான் பார்க்கணும், அது என்ன இருக்குன்னு பார்க்கணும். கிழிச்சு பார்க்கணும்னா எதுக்கு கிழிச்சுட்டு வரணும்? வாட்ஸ்அப் எடுத்து போட்டோ எடுத்துருந்தாங்க. இப்பெல்லாம் யாரு செல்போன் நம்பரை கூட அனுப்புறது இல்லை, நம்பரை அடிச்சு கூட அனுப்புறது இல்லை, அப்படியே போட்டோ எடுத்து அப்படியே அனுப்புறோம். அப்படித்தானே பண்றோம். அப்ப போய் உட்கார்ந்து கிழிச்சிட்டு இருப்பானா? அப்போ நீங்க சொல்லுகிற பதிலே நீங்க எவ்வளவு ஏமாத்துறீங்க, இத கேட்டாலே நீங்க உங்க வாயை காட்டி கொடுத்துரும் அப்படின்னு தான் இருக்குது. ரெண்டாவது, அடுத்த நாள் இன்னைக்கு வந்து நின்றுட்டு நாங்க எதுக்கும் பயப்பட மாட்டோம் அப்படிங்கிறீங்க. எங்களுக்கு கல் மாதிரி மலை மாதிரி அவர் இருக்கிறாரு. மலையை தான் நீங்க, மலை தான் விழுந்துருச்சே, அங்கதான் அதாவது கேள்வியே உங்களுக்கு முதல் மனைவி யார், உங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணம் ஆயிருக்கேன்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமா,
இன்னொன்னு நயமா கவனிங்க, நீதிபதி கேள்விகளை கேட்கிறாரு, விசாரிச்சு பாக்குறாரு. விசாரிச்சதுல தெள்ள தெளிவா தெரியுது இந்த நபர் மேல் உள்ள குற்றங்கள் என்னென்னலாம்னு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இந்த கேஸை லேசிக்கல விட முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்னா சீமான் அதை வந்து பேசும்போது என்ன சொல்றாரு, நீங்க என்ன முழுசா தீர விசாரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தீர்ப்பு சொல்வீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நீங்க நீதிபதி மேல் சார்ஜ் வைக்கிறீங்க. நீதிபதி எல்லாத்தையும் கேட்டுட்டு
ஒரு மகான்றாரு நீதிபதி, ஒரு மகான்றாரு, மகான் அவருன்றாரு.
அதெல்லாம் இதெல்லாம் எவ்வளவு பெரிய நக்கல். அது என்ன சொல்றேன், கண்டெம்ட் ஆஃப் the court. நீங்க ஒரு நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு அவரு நீங்க என்ன கேக்குறீங்க, இந்த கேஸ் இப்படி கொடுத்துருக்காங்க, நான் வந்து பல முறை கருக்கலைப்பு செய்தேன்னு கொடுத்துருக்காங்க, இது உண்மை இல்லைன்னு நான் நியாயமானவன், நீங்க தான் கேஸை வந்து ஸ்குவாஷ் பண்றதுக்கு நீங்க வந்து மனு கொடுக்குறீங்க. அந்த மனுவை விசாரிச்சுட்டு தான், அந்த கேஸை விசாரிச்சது மட்டும் இல்லை, இந்த மனுவை விசாரிச்சுட்டு தான் வந்து பதில் சொல்றாங்க. நீ கொடுத்த மனுவுக்கு தான் தம்பி இது லேசிக்கல விடக்கூடிய கேஸ் கிடையாது, மோசமான கேஸ்ன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த நீதிபதியை இவ்வளவு எகத்தாளமா நீங்க பேசுறீங்கன்னா நான் அதான் சொல்றேன், இது வெறுமனே ஒரு நீதித்துறையின் நீதிபதியின் மேல், ஒரு இளந்திரையன் அப்படிங்கிற நீதிபதியின் மேல் வைக்கிற குற்றச்சாட்டு அல்ல, இது நீதித்துறையின் மேல் வைக்கிற குற்றச்சாட்டு. நீங்க ஒரு இதை ஒட்ட போறாங்க, அதை நீங்க கிழிக்கிறீங்க. கிழிச்சது மட்டும் இல்லாம கேட்க வந்த போலீஸ்காரனுடைய சட்டை பிடிச்சு இழுத்து அவருடைய கைத்தெல்லாம் அத்திருக்கீங்க.
அப்ப இது வெறுமனே நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன் எஸ்ஐக்குள்ளையும் எஸ்ஐக்கும் விஜய் சீமான் வீட்டு காவலாளிக்கும் நடந்த பிரச்சனையா? இது சீமான் என்கிற நபர் காவல்துறை மீதும் நீதித்துறை மேலும் நடத்துகிற தாக்குதல். இப்படிதான் நம்ம பார்க்கணும். ஒரு சாதாரண யாராக இருந்தாலும் நீதித்துறை என்ன பண்ணுங்க, என்கிட்ட நீ வா, வந்து நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல், நான் அதன்படி நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன், இப்படித்தானே சொல்லும். அப்ப கூப்பிட்டா போக வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தானே. ஒருவேளை உங்களால் வர முடியாதுன்னா அதுக்கான காரணத்தை ரிட்டன் பூர்வமா, அதாவது எழுத்து பூர்வமா எழுதி அனுப்பத்தானே செய்யணும். அதுக்கான லீகல் ப்ரொசீஜரை தான் நீங்க செஞ்சிருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு இப்படி குறுக்கு வழியில் பொலிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இன்னும் கூடுதலா போன தடவை வளசரவாக்கம் வாசல் நின்றுட்டு நீங்க கொடுத்த பிரஸ் மீட்ல என்ன பேசுறீங்க? நீ கொடைக்கார கொள்ளையில உனக்கு இந்த பொம்பளை தான் கிடைச்சாலான்னு கேட்டுச்சுன்னு சொல்லி தன்னுடைய மனைவி கேட்டதாக சொல்றாரு. அப்போ அந்த மனைவி, இந்த பெண், இவங்க முதல்ல ஒரு பெண்ணான ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்குல்ல. எல்லாத்தையும் சொகுசையை அனுபவித்துட்டு கீழே கமாண்ட் போடுற தம்பிகள் என்ன பண்றான் தெரியுமா? vijayalakshmi அப்படி ஒண்ணு யோக்கியமான பொண்ணு இல்ல. இப்ப அதைத்தான் வந்து கீழே கேட்கிற கீழே கமாண்டு போடுற தம்பிக்கும் மேல இருந்து பேசுற சீமானுக்கும் அடிப்படையில ஒரு விஷயம், அதான் அந்த ஒத்துமை எப்படி இருக்கு பாருங்க. நான் ஒண்ணு ஏதோ குச்சி கட்டி நேத்து தான் சமைஞ்ச பொண்ணு நான் தூக்கிட்டு போல, சரிங்களா, நான் ஏதோ ஒரு காலேஜ் பொண்ணை தூக்கிட்டு போய் கல்யாணம் இது பண்ணி கற்பழிக்கல,
ஆமா, அப்படின்னு சொல்றாருல்ல.
ஒரே அப்படிலாம் பேசுறாரு. ஒரு 7 முறை கருக்கலைப்பு சென்றால்
இல்ல, அது பிரஸ் மீட்லயே பெண்கள் மத்தியில சொல்றாருல்ல. பிரஸ் மீட்ல பெண்கள் மத்தியில சொல்றாரு.
இப்படி எல்லாம் பேசணும்னா, இப்படியெல்லாம் நீங்க வந்து பேசுகிற நபர் எந்த அளவிற்கு விரசத்தின் உச்சம். நீங்க பொது வெளியில சாதாரண யார்கிட்டயுமே பேச முடியாது. இந்த நபர் இந்த விஷயத்தை பற்றி விளக்கம் கொடுக்கிறேன் பேசுறேங்கிற பேர்ல பேசுவது ஒவ்வொன்றுமே இவ்வளவு, நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு இவ்வளவு மீடியா பார்த்துட்டு இருக்கு, இவ்வளவு கேமரா இருக்குது, இவ்வளவு ஊடகம் இருக்குது, எத்தனை லட்சம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெறுமனே யூடியூப் மட்டும் இல்லை, இன்னைக்கு காட்சி ஊடகத்திலையும் போய் சேருது. எங்க டிவி முதற்கொண்டு எல்லா வீட்டுக்குள்ளேயும் போய் சேருது. பெண்கள் குழந்தைகள் எல்லாரும் பாக்குறாங்க. நீ பேசுற பேச்சுங்கிறது ஏ சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய பேச்சு இது. இது நியூஸ்ல போய்கிட்டு இருக்கு. எவ்வளவு மோசமா பேசுறீங்க. இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு இவ்வளவு இத்தனை தடவை நான் ஏமாத்திக்கிட்டு அலைஞ்சிட்டு உங்களுக்கு அறச்சீட்டம் தேவை கிடக்குதா? இன்னொன்னு, நேத்து நைட் என்ன, நேத்து ஈவினிங் என்ன பேசுறீங்க? நான் வர முடியாது, என்ன செய்வ பாத்துக்கலாம் போ அப்படின்னு பேசுற. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏன் போய் நிக்கிறீங்க? வர முடியாது போங்கன்னு சொல்ல வேண்டியதானே? நீங்க தான் பெரிய வீரனாச்சு.
இல்ல, நேத்து அப்படி சொன்னாரு. இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நேத்து அப்படி சொன்னாருங்கிறது வாஸ்தவம் தான். ஆனா இன்னைக்கு முறையா போய் ஆஜராயிட்டாருல்ல, போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து முறையா போய் ஆஜராயிட்டாருல்ல, பிறகு என்ன?
அதுதாங்க நான் என்ன சொல்றேன், அதாவது இது வந்து காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் சீமானுக்கும் சீமான் கட்சியின் அந்த கொள்கைகளுக்கும் இடையில் நடக்கிற பிரச்சனை.
இது வெறுமனே இது வந்து ஒரு ஆட்டிடியூட் இல்லை. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நம்ம தோழர்கள் எல்லாம் போய் பெரியார் குறித்து நீங்கள் அவதூறு ஏன் பேசுனீங்க, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டு ஜனநாயக ரீதியா ஒரு போட்ட ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க. போனவங்கள அவங்க பசங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, கையில உருட்டுக்கட்டையை வச்சுட்டு காத்துட்டு இருந்தாங்க. இப்படி யாராவது காத்துட்டு நிப்பாங்களா?
அது நடந்தது.
அப்போ இது என்ன அப்படின்னா இப்படிதான் நீங்க அப்ரோச் பண்றது. நீங்க ஒரு பெண் கேஸ் கொடுக்க இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது இந்த அம்மா வர்றதில்ல, எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது எங்க சித்தப்பா ஆட்சியில் இருக்கும்போது வர்றதில்ல, இப்ப மட்டும் ஏன் வர்றாங்க?
ம். ம்.
அப்ப நீ ஏன் என்ன சொல்ற, எடப்பாடி ஜெயலலிதாவும் போலி காவல்துறையை கட்டி போட்டு அவர்களுடைய வேலையை செய்ய விடாம தடுத்து வச்சிருந்தது. நீங்க ஒத்துக்கிறீங்க.
ம்.
உங்க வார்த்தையினுடைய ஸ்டேட்மெண்ட் அதுதானே, நீங்க சொல்வதன் பொருள் அதுதானே. இன்னைக்கு அவங்க அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்குதான் கேஸ் ஒழுங்கா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அரசு எந்த கேஸையும் தனியா நடத்தல, அந்த நிர்வாக இயந்திரம் இன்னைக்கு நீதித்துறை அந்த கேஸை நடத்திட்டு இருக்கு. அப்போ இதை செய்ய விடாம தடுத்துக்கிட்டு இருந்தது யாரு? ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி. உங்க வார்த்தையில இருந்து நான் சொல்றேன், நான் ஒண்ணும் தனியா கண்டுபிடிச்சு சொல்லல.
புரியுது, புரியுது, புரியுது.
அப்போ தெள்ள தெளிவாக அதான் சொல்றேன், இத்தனை ஊடகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பெண்ணை இவ்வளவு இழிவுபடுத்த முடியும்னா நீங்க எந்த அளவிற்கு சொகுசா எவ்வளவு தெனாவட்டா இருக்கிறீங்க. ஒரு பொம்பளை பொறுக்கிக்கு இவ்வளவு பெரிய தெனாவட்டு தேவையில்லை. அதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல, நம்ம அப்படி ஒரு வார்த்தையை பிரயோகிக்கிறது சரியா? எனக்கு தெரிஞ்ச தெரியாம சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இவங்களும் போயிருக்காங்க, இன்னைக்கு ஆஜராக போறாரு.
ஏங்க ஏன் இந்த கேஸ
அப்படி இருக்கும்போது இவ்வளவு பதட்டமான இப்படி ஒரு வார்த்தையில் தேவையான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஏன் சொல்லக்கூடாது? ஏன் சொல்லக்கூடாது? ஏன் இந்த கேஸ் நடத்த விடாம பண்றதுக்கு என்னென்ன தில்லுமுள்ளெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க? இப்ப வரலாம் கண் கூட என்னங்க நடக்குது? கண் கூட என்ன நடக்குது? அங்க பிரச்சனை நடக்குது, இங்கோடி பெண்கள் எல்லாம் கூட்டு வந்து பின்னாடி நின்றுட்டு அவ்வளவு பெண்களை கூட்டு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. நாளைக்கு எல்லாரையும் வாங்க வாங்க. இன்னைக்கு வளசரவாக்கத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பொலிட்டிக்கலா நீங்க அதை அப்ரோச் பண்றீங்க உங்களுடைய தனி பிரச்சனைக்கு. இவ்வளவு நாளும் சீமான் தம்பி என்ன பண்ணிட்டு இருந்தான்? சீமானுடைய கட்சிக்காக வேலை செஞ்சுட்டு இருந்தான். சீமானுக்கு வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. அந்த கட்சியை அந்த சித்தாந்தத்தின் மேல நம்பிக்கை. இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? விஜயலட்சுமிக்காகவும் சீமானுக்காகவும் கயல்விழிக்காகவும் இந்த வேலைக்கு வந்து நின்னு அவன் காவல் காத்து நிக்கிறான். அதுக்கு தான் நீங்க வாங்க வாங்கன்னு வாட்ஸ்அப் குரூப்ல அழைப்பு விடுக்கிறீங்க. அப்ப பொலிட்டிக்கலா உங்க பிரச்சனைய கொண்டு போய் தம்பி தலையில வச்சு அவனை வந்து இந்த விஷயத்துக்காக நீங்க வந்து காவல்கார அவனை வந்து பாதுகாப்பா கூட்டு வரீங்கன்னா எந்த அளவுக்கு அயோக்கியதனம் பண்றீங்க? அதைத்தானே இன்னைக்கு போலீஸ் தடுக்க வேண்டியிருக்குது.
இல்ல, அதுதான் இப்ப ஒரு 2-3 நாட்கா இதே பேசும் பொருளா மாறுது, இதே ஒரு பரபரப்பு சூழல் ஆகுது. ஒருவேளை இப்ப சட்டப்பூர்வமாக அதாவது என்னன்னா, உயர்நீதிமன்றம் வந்து விரட்டி கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் மேல்முறை எடுக்க உச்சநீதிமன்றம் போயிட்டார்ல, சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கை எதிர்கொள்றாரு. இப்ப உயர்நீதிமன்றத்துல ஒண்ணும் ஆகலைன்னு சொன்னா உச்சநீதிமன்றம் போயிட்டார்ல. இப்ப
15 வருஷம் கேஸ் இழுத்தடிப்பு செஞ்சிருக்கிறாரு. இதுல இருந்து விலக்கு கொடுங்கன்னு சொல்லி மனு கொடுத்திருக்கிறாப்புல. அது மேல ஆக்ஷன் எடுங்கன்னு நீதிபதி சொல்லியாச்சு. ஆக்ஷனுக்கு வரமாட்டேன், முடிஞ்சா பாத்துக்கோ, என் விருப்பப்படிதான் வருவேன் நேற்று பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி போய் நின்றுட்டு நாளைக்கு நான் ஏற்கனவே நேத்தே வந்து உச்ச நீதிமன்றம் போயாச்சு, சரிங்களா? அது வரல இழுத்தடிப்பு செய்யலான்னு தான் இவ்வளவு பேசிட்டு இருக்கிறாரு. சோ இது எல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ தெளிவா என்ன தெரியுதுன்னா, உன்மேல் உங்களுடைய கையில் சுத்தம் இருந்தால் கரை இல்லை, என்னுடைய கையில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னா நீங்க ஏன் இவ்வளவு கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்குது? ஒரு கேள்வி. இன்னொன்னு, நீ கிடக்கிற கொள்ளையில வேற பொண்ணே கிடைக்கலையா அப்படின்னு கேட்பது என்ன பொருள்? அப்படி கேட்டதுக்கு என்ன பொருள்? அந்த கேள்விக்கும் இந்த கேஸுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா? இன்னொரு கேள்வி கேட்கிறேன், வேற பொண்ணா கிடைக்கலன்னுங்கிற வார்த்தைக்கு பின்னாடி அந்த கட்சியில எத்தனை பெண்கள் இருக்காங்க, அந்த கேள்வியும் இருக்கா இல்லையா? ஒரு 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 வார்த்தையை இவ்வளவு பெண்கள் இருக்கிற இடத்துல இப்படி பேச முடியுமா? அந்த வார்த்தைக்கு இப்படி எல்லாம் பொருள் இருக்கு இல்லையா? அப்படித்தானே அளந்து பார்க்கணும். அப்ப இந்த நபரை நான் பொம்பளை பொறுக்கின்னு சொன்னா மட்டும் உங்களுக்கு கோபம் வருதுன்னா அது என்ன அர்த்தம்? நான் இந்த கேஸை வச்சு மட்டும் சொல்லலைங்க. இந்த விஷயத்தை அவர் எப்படி அணுகிறாரு பாருங்க. நீங்க ஒரு மேடையை போடுறாரு, போட்டுட்டு இந்த பொம்பளை கேஸ் வந்ததுக்கு அப்புறம் தான், அதாவது இந்த vijayalakshmi கேஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண்களுடைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாயிட்டாங்க, கவலைப்படாதடா இடும்பவனம் அப்படின்னு சொல்றாப்புல. இடும்பவனத்துக்கு ஒரு பொம்பளை பிரச்சனை வருது, அதாவது ஒரு பொண்ணு பிரச்சனை வருது. அந்த பொண்ணு இவர் என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி அவருடைய ஆடியோ வெளியில வருது.
Don't worry, be happy.
இடும்பவனம் தன்னை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு, ரொம்ப முக்கியமானது அண்டர்லைன், பாலியல் ரீதியாக என்னை பயன்படுத்தி கொண்டு என்னை ஏமாத்திட்டான்னு அந்த பெண் ஆடியோ வருது. வந்த உடனே கவலைப்படாதடா, எனக்கு இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்களுடைய ரசிகைகள்லாம் அதிகமாயிட்டாங்கன்னு சொல்லணும்னா, இப்ப இது இந்த கட்சியா இது காஜியா? எவ்வளவு பெரிய இது ஒரு இதுக்கு இந்த பொது அங்கீகாரத்தை இந்த கட்சி வழங்கி வச்சிருக்குது. பிரச்சனைன்னு சொன்னா இத்தனை பெண்களும் வந்து நின்று காவல் காத்து நிக்கிறாங்க கொடை சூழ. இது முதல்ல என்ன அப்படின்னு தான் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
இது ஒரு பரபரப்பான சூழல் தான். ஆனாலும் கூட அவர் பேசிய வார்த்தையிலிருந்து நீங்களும் சில வார்த்தைகளை பேசியிருக்கிறீங்க, கடுமையான விமர்சனம் முன்வைத்திருக்கிறீர்கள். இப்படியான ஒரு விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.